புனித செசிலியா. யார் இந்த செசிலியா? இசையின் மூலம் இறைவனை துதித்துப் பாடும் அனைவருக்கும் பாதுகாவலியாக விளங்குபவரே செசிலியா. பாடகர்களின் பாதுகாவலி என்று அழைக்கப்படும் புனித செசிலியாவை பற்றி நாம் சற்று அறிந்து கொள்வோமா? கிபி 2ஆம் நூற்றாண்டின் இறுதி காலகட்டத்தில் உரோமை மாநகரத்தில் செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவரே செசிலியா. குழந்தை பருவத்திலிருந்தே கடவுளுக்கேற்ற தூய வாழ்வு வாழ வேண்டும் என்பதே இவரின் நோக்கமாக இருந்தது. கிடைக்கின்ற நேரங்களிலெல்லாம் தனிமையில் அமர்ந்திருந்து இறைவனோடு உறவாடுவார். கடவுளை தன் வாழ்வின் முதல் இடத்தில் வைத்து அவரை போற்றி புகழ்ந்து பாடிக் கொண்டாடினார். பெற்றோர் இவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்த போது தனது கன்னிமை இறைவனுக்கு மட்டுமே உரியது என்று சொல்லி மறுப்பு தெரிவித்தார். தொடர்ந்து பெற்றோர் வற்புறுத்தி வலேரியன் என்ற கிறிஸ்தவர் அல்லாதவருக்கு மணமுடித்து கொடுத்தனர். பல்வேறு இடர்கள் துன்பங்களை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் தன் கணவரையும் கிறிஸ்தவராக மாற்றினார். வேத கலவரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் கொலை செய்யப்பட்டனர். அவர்களின் உடல்கள் ஆங்காங்கே தூக்கி வீசி எறியப்பட்டன. இந்த சமயத்தில் செசிலியாவும் அவரது கணவரும் இணைந்து இறந்தவர்கள் உடலை நல்லடக்கம் செய்தனர். மறைசாட்சிகளின் வீர தியாகங்களை பற்றி மக்களுக்கு எடுத்துரைத்துக் கொண்டே வந்தனர். இவர்கள் செய்கின்ற பல நல்ல பணிகளை பற்றி கேள்விப்பட்ட உரோமை அதிகாரிகள் இவர்களை கைது செய்தனர். ஜூபிட்டர் சிலைக்கு தூபம் காட்டுமாறு நிர்பந்திக்கப்பட்டனர். உரோமை தெய்வத்திற்கு பலி செலுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அனைத்திற்கும் இவர்கள் மறுப்பு சொல்லவே இவர்களை கைது செய்து சித்திரவதை செய்யுமாறு அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இவரது கணவர் வலேரியனும் அவருடைய நண்பர் திரிபியூசஸும் கொலை செய்யப்படுவதற்கு முன் செசிலியா அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை நல்கினார். அவர்களை கொல்வதற்கு தயாராக இருந்த மேக்சியூஸ் என்ற சிறை அதிகாரியும் மனம் மாறினார். தன் கணவரிடமும் அவருடைய நண்பரிடமும் அவர் கூறிய வார்த்தைகள்: கிறிஸ்துவின் வீரர்களே, எழும்பி பிரகாசியுங்கள், இரவுக்குரிய செயல்களை களைந்து போடுங்கள், ஒளியின் போர் ஆயுதங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்பதே ஆகும். அவர்கள் கொல்லப்பட்ட பின்பு புனித செசிலியாவை பலவித சித்திரவதைகளுக்கு உட்படுத்தினார்கள் ரோமை அதிகாரிகள். அப்பொழுதும் அவருடைய விசுவாசம் குறையாததைக் கண்டு ஒரு தனி அறையில் செசிலியாவை அடைத்து அங்கு புகை மூட்டினர்.
மறுநாள் கதவை திறந்த பொழுது உயிரோடு இருக்க கண்டு செசிலியாவை பார்த்து சிறை அதிகாரிகள் அதிர்ந்தனர். எனவே அவரது தலையை வெட்டுமாறு ஆணை பிறப்பித்தனர். தலை வெட்டப்பட்டது. செசிலியாவின் தலை வெட்டப்பட்ட பின்பும் 3 நாட்கள் தொடர்ந்து இடைவிடாது அவரது வாய் இறைவனை புகழ்ந்து பாடியது. எனவே இவர் பாடகர்களின் பாதுகாவலி என வரையறுக்கப்பட்டார், பறைசாற்றப்பட்டார். இவரது பெயரால் உரோமையில் 5ஆம் நூற்றாண்டில் ஒரு பேராலயம் எழுப்பப்பட்டது. இவரை பற்றி புனித செசிலியாவின் திருப்பாடுகள் என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. 1599இல் இவரது கல்லறை திறக்கப்பட்டது. இவரது உடல் அழியாத நிலையில் இருந்தது. ஸ்டீபன் மடனா என்ற சிற்பி இவரது உடலை பலமுறை கூர்ந்து கவனித்து பளிங்கு கல்லில் சிலையாக வடித்தார். பழைய கட்டளை ஜெபத்திலே இவரை பற்றி பல குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்த மகிமையான கன்னிப்பெண் எப்போதும் கிறிஸ்துவின் நற்செய்தி நூலை கையில் எங்கும் எடுத்துச் செல்வார். எப்போதும் கைகளை விரித்து செபம் செய்வார். புனித சிசிலியாவைப் போல நாமும் பலவித பிரச்சனைகள் வந்தாலும் கவலைகளும் கண்ணீரும் குழப்பங்களும் கலக்கங்களும் நம் வாழ்வில் ஏற்பட்டாலும் இறைவனை பாடி துதித்து நன்றி கூறி இறைவனிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போமாக. தலை வெட்டுண்ட பின்பும் இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கும், எப்பொழுதும் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் புனித செசிலியாவின் புகழ் ஓங்குக. பாடகர்களின் பாதுகாவலியான புனித செசிலியாவின் புகழ் ஓங்குக. இயேசுவின் திருநாமம் வாழ்த்தப் பெறுக. அனைவருக்கும் புனித செசிலியாவின் திருநாள் வாழ்த்துக்கள்.